மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுக்கா கோவில் ஒன்றியம் தில்லையாடி ஊராட்சி அமிர்தா நகரில் வசிப்பவர் பாலமுருகன் இவரின் மகள் ப்ரீத்தி இவர் தற்பொழுது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முதலாம் ஆண்டு கல்லூரியில் படித்து வருகிறார் இந்நிலையில் தனது கல்லூரி விடுமுறை நாட்களை பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்பது இயற்கை முறையில் தோட்டம் வளர்ப்பு மற்றும் கோழி வளர்ப்பு மீது ஆர்வம் கொண்டு தற்போது தனது வீட்டில் சிறிய இடத்தில் இயற்கை முறையில் பூச்செடிகள் காய்கறிகள் மூலிகைச் செடிகள் வளர்ப்பிலும் சிறிய முறையில் முதற்கட்டமாக கோழி வளர்ப்பிலும் ஈடுபட்டு வருகிறார் கல்லூரி மாணவியாக இருந்தாலும் படிப்பு நேரம் தவிர மற்றும் விடுமுறை நாட்களில் தினமும் செடிகளை பராமரிப்பது காய்கறி செடிகள் வளர்ப்பில் இயற்கை உரங்கள் வைத்து வளர்ப்பது மூலிகை செடிகள் வளர்ப்பது ஆகியவற்றில் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளார் தானே தினமும் செடிகளுக்கு தண்ணீர் வைத்து இயற்கை உரங்கள் வைத்தும் பராமரித்து வருகிறார் மேலும் செடிகளை நோய் தாக்காமல் பார்த்துக் கொள்வதும் பல மணி நேரம் அதற்கு செலவிடுகிறார் மேலும் சிறிய இடத்தில் தோட்டம் அமைத்தது மட்டுமின்றி அதிலே முதற்கட்டமாக கோழி வளர்ப்பிலும் ஈடுபட்டுள்ளார் நாட்டுக்கோழிகள் கோழி குஞ்சுகளை வளர்த்து வருகிறார் அவற்றிற்கு தேவையான உணவு வழங்குவது நோய் தாக்காமல் பராமரிப்பது உள்ளிட்ட பணிகளையும் தானே செய்து வருகிறார் கல்லூரி மாணவியாக இருந்து தோட்டம் அமைத்து கோழி வளர்ப்பிலும் ஈடுபட்டு வரும் இவருக்கு பலரும் பாராட்டும் வாழ்த்தும் தெரிவித்து வருகின்றனர் தனது வாழ்நாளில் இயற்கை முறையில் தோட்டம் அமைப்பது மூலிகை செடிகள் வளர்ப்பது பெரிய அளவில் கோழி வளர்ப்பு ஆகியவற்றில் ஈடுபட்டு மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக திகழ வேண்டும் என்பது இவரின் லட்சியமாக உள்ளது என் பேர் பிரீதி நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறேன் இந்த லீவ்ல படிக்கிறது போக டிவி பார்க்குறது செல்போன் பார்க்குறது தவிர்த்துட்டு இந்த சின்ன இட சின்ன இடத்துல நாட்டு நாட்டு மருத்துவ செடிகளும் பூக்களும் நாட்டுக்கோழிகளையும் வளர்த்துட்டு வரேன் நாட்டுக்கோழியும் வந்து ஒரு ஆர்வத்தில் நாங்கள் வளர்த்துட்டு வந்துட்டுருக்கோம் இந்த தோட்டத்தில் காய்கறி செடி பூக்கள் செடி நாட்டு மருத்துவ செடிகளும் வச்சுருக்கோம்